அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கான பதிவில் நம்முடைய துன்பங்கள் அனைத்தையும் தூரப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு செலவாத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த செலவாத்தை மட்டும் நம்ம நீயத்து வச்சு ஓத தொடங்கணும் அப்படின்னா சூரியன் பட்ட பனி துளியை போல நம்முடைய பிரச்சனைகள் எல்லாம் மறைஞ்சு போயிருமா. அந்த அளவு சிறப்புகள் இந்த செலவாத்துக்கு சொல்லப்படுது. இப்போ இந்த செலவாத்தை ஓதுறதுக்கு முன்னாடி செலவாத்து ஓதுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த நன்மைகள் என்ன அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்க்கலாம். இப்போ செலவாத்தை ஓதணும் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஏராளமான சிறப்புகளை அல்லாஹ் தர்றான். கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கணும்னு நம்ம நினச்சா கட்டாயம் செலவாத்தை மட்டுமே ஓதனா கூட போதும், நம்முடைய அத்தனை பிரச்சனைகளையுமே அல்லாஹ் தஆலா லேசாக்கிடுவான். நமக்கு எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அந்த துன்பத்திலிருந்து அல்லாஹ் தஆலா ஒரு வழியை காட்டி தருவான். இன்னும் எவ்வளவு தேவைகள் உங்களுக்கு இருந்தாலும் அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். நீங்கள் எவ்வளவு ஈமான்தாரியாக மாறணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த செலவாத் போதும். உங்களுடைய நோய்கள் நீங்குவதற்கும் இன்னும் ரிசுக்கு அதிகப்படுத்துவதற்கும் இன்னும் அன்பு அதிகரிக்கிறதுக்கும் கண்டிப்பாக இந்த செலவாத்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். ஏன்னா செலவாத்தை ஓதக்கூடிய காலமெல்லாம் அல்லாஹ் நம்மோடு பேசுவான், நமக்கு நிறைய அருட்கொடைகளை கொடுத்துக்கிட்டே இருக்கிறான். இன்னும் அல்லாஹினுடைய அன்பும் நமக்கு கிடைக்குது. இதை விட நமக்கு வேற என்ன வேணும்? செலவாத்தை ஓத தொடங்கிட்டோம் அப்படின்னா மலக்குமார்கள் நம்மளை சுற்றி கூடிருவாங்களாம். நம்ம எவ்வளோ நேரம் ஓதுறோமோ அவ்வளோ மலக்குமார்கள் எல்லாம் இறக்கிக்கிட்டே இருப்பானாம், கூட்டம் அலை மோதுமா. அதனால நம்ம தினம்தோறும் செலவாத்தை எவ்வளோ அதிகப்படுத்துகிறோமோ அவ்வளோ பரக்கத்தான வானவர்கள் நம்ம இடத்துல வருவாங்க. நம்ம இருக்கக்கூடிய அந்த இடத்தையோ வீட்டையோ பரக்கத்தால் நிரப்புவாங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு எந்த பிரச்சனையுமே இருக்காது, அதோட எந்த வறுமையுமே இருக்காது, எந்த விதமான ஆபத்துக்களும் பிரச்சனைகளும் நமக்கு இருக்காது. நம்ம ராகத்தா நிம்மதியாக நம்ம இருக்கலாம். அது மட்டும் அல்ல, செலவாத்தை நம்ம ஏன் ஓதணும் அப்படின்னா அல்லாஹ் தஆலாவே செலவாத்து ஓதுறான். அல்லாஹ் தஆலா வேற எந்த அமலுமே செய்யறது கிடையாது. ஆனால் நான் செலவாத்து ஓதுறேன், மலக்குமார்களும் செலவாத்து ஓதுறாங்க, நீங்களும் செலவாத்து ஓதுங்க அப்படின்னு சொன்னான். நம்ம ஏன் ஓதணும் அப்படின்னு நிறைய பேருக்கு சந்தேகங்கள் இருக்கும் இல்லையா? நான் ஒரே ஒரு சம்பவம் சொல்கிறேன். இதை பார்த்த பிறகு கட்டாயம் நீங்களே செலவாத்து சொல்லிடுவீங்க. இந்த பதிவு முடிகிறதுக்கு முன்னாடியே செலவாத்து நீங்கள் ஓத ஆரம்பிச்சிருவீங்க. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இருக்கு. அதாவது ஒரு முறை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க நபி அவர்கள்கிட்ட சொன்னாங்களாம், யா ரசூலல்லாஹ், எனக்காக நீங்கள் துஆ செய்வீங்களா அப்படின்னு சொல்லி. செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரசூல்லா அவங்களுக்காக துஆ செஞ்சாங்களாம். அப்போ ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய முகம் சிவந்து போய் சந்தோஷத்தில், யா ரசூலுல்லாஹ், நீங்கள் எனக்காக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் துஆ செஞ்சீங்களா, என்னுடைய நலனுக்காக என்னுடைய மறுமை வாழ்க்கைக்காக துஆ செஞ்சீங்களா அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டு அவங்க அவ்வளோ ஒரு துள்ளி குதிச்சாங்களாம். அப்போ ரசூல்லா சொன்னாங்களாம், ஒரு முறை உங்களுக்காக துஆ செய்யறதுக்கே நீங்கள் இவ்வளோ சந்தோஷப்படுறீங்களே, என்னுடைய உம்மத்திற்காக நான் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் அல்லாஹ்விடத்துல கையேந்துறேன், ஏன்னா என்னுடைய உம்மத்து நாளைக்கு நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். யாருக்காக? உம்மத்தான நமக்காக. இப்போது நம்ம இருக்கோம் அப்படின்னா நமக்காக கேட்போம், நம்முடைய பிள்ளைகளுக்காக கேட்போம். அவங்களுடைய பிள்ளைகள் அவங்களுடைய பிள்ளைகளுக்காக கேட்கணும் துவாவை அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. ஆனால் ரசூல்லா பிறக்காத பிள்ளைகளுக்காக கூட அன்றைக்கே கேட்டாங்க. ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நமக்காக கேட்டாங்க. இன்னும் நமக்கு பின்னாடி வரக்கூடிய மக்களுக்காகவும் கேட்டாச்சு. அப்படிப்பட்ட உயர்ந்த குணம் படைத்தவர்கள் நம்முடைய ரசூல்லா. அது மட்டுமல்ல, இன்னொரு சம்பவத்தை கேளுங்க. ஒரு முறை அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுடைய வீட்டுக்கு போகிறாங்க. பேர பிள்ளைங்க ரெண்டு பேரையுமே பார்த்துட்டு ஹசன் அவங்களுக்கும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்குமே ரெண்டு முத்தங்களை கொடுக்குறாங்க. ஒருவருக்கு உதட்டில் கொடுக்குறாங்க, இன்னொருவருக்கு கழுத்துக்கு கொடுக்குறாங்க. ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்களுக்கு குழப்பமா இருக்கு, ரசூல்லா வழக்கத்துக்கு மாறா ஏதோ செய்யறாங்களே, அப்ப இதுக்குள்ள ஏதோ ஒரு விஷயம் இருக்கும் அப்படின்னு கேட்குறாங்க. தந்தையே, நீங்க இந்த மாதிரி செய்ய மாட்டீங்களே, இப்படி செய்யறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கலாமான்னு கேட்கும்போது ரசூல்லா சொன்னாங்களாமா. அதை ரொம்ப பலமான கனத்த இதயத்தோட சொல்றாங்க. அம்மா ஃபாத்திமாவே, ஒருவருக்கு நஞ்சு கொடுக்கப்பட்டு இவர் வந்து மரணம் மரணம் செய்வார், இன்னொருவர் கழுத்தை வெட்டப்பட்டு அவருக்கு மரணம் ஏற்படும். அதனால தான் ஒருவருக்கு நான் வாயில முத்தமிட்டேன், ஒருவருக்கு கழுத்துல முத்தமிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாமா. அப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்குறாங்க, தந்தையே, நீங்க ஒரு நபியா இருக்கிறீங்க, இவ்வளோ பெரிய விஷயத்தை நீங்க தெரிஞ்சு வச்சிருக்கீங்க இல்லையா, நீங்க கேட்டா கட்டாயம் அல்லாஹ் தருவான் இல்லையா, அப்போ என்னுடைய பிள்ளைகளுக்காக நீங்க இந்த துவாவை நீங்க கேட்கக்கூடாதா, இந்த மாதிரி எதுவும் நடக்கக்கூடாது அப்படின்னு நீங்க அல்லாஹ்விடத்துல துவா செய்யக்கூடாதா அப்படின்னு கேட்டாங்களாம். அப்போ ரசூல்லா கனத்த இதயத்தோடு சொன்னாங்களாமா, இல்லம்மா ஃபாத்திமா, எனக்கு இதைவிட சிறந்ததாக ஒரு துவா இருக்கு, அது என்னுடைய உம்மத்துக்களுக்காக நான் வந்து பிற்படுத்தி நான் வச்சிருக்கிறேன். இன்றைக்கு உன்னுடைய பிள்ளைகளுக்காக நான் இந்த துவாவை நான் கேட்டு முடிச்சிட்டேன் அப்படின்னா அல்லா தாலா மறுமையில என்னுடைய சமூகத்தாரை கஷ்டப்படுத்திடுவானோ, நரகத்துல தள்ளிடுவானோ, இன்னும் அதிலிருந்து ஒருவர் வெளியே வராம இருந்துட்டா கூட என்னால் அதை தாங்கி கொள்ள முடியாது. அதனால என்னுடைய சமூகத்தாருக்காக என்னுடைய உம்மத்துக்காக அந்த துவாவை நான் பிற்படுத்தி வச்சிருக்கேம்மா, நான் பிள்ளைகளுக்காக நான் கேட்க மாட்டேன், இன்னும் உன்னுடைய பிள்ளைகளுக்கு அல்லாஹால சிறந்ததிலும் சிறந்ததை தருவான் அப்படின்னு சொல்லி ரசூல்லா சொன்னாங்களாமா. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இதை கேட்ட பிறகாவது நம்ம ஏன் சலவாத்தை ஓதணும், ரசூல்லா மேலே ஏன் அன்பு காட்டணும் அப்படிங்கிறத நம்ம கொஞ்ச நேரம் யோசிச்சு பார்க்கணும்.
இப்போ நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா கட்டாயம் அந்த பிரச்சனையை தீர்க்கறதுக்கு தான் நம்ம முயற்சி பண்ணுவோம். மற்றவர்களுக்காக, இன்னும் வரக்கூடிய சந்ததிகளுக்காக யாருமே நம்ம யோசிக்க கூட மாட்டோம். ஆனால் ரசூல்லா கண் முன்னாடி தன்னுடைய பேர பிள்ளைகள், தன்னுடைய அன்பான பேர பிள்ளைகள் இப்படித்தான் மரணிப்பாங்கன்னு தெரிஞ்சு கூட ரசூல்லா அல்லாஹுக்காக அவங்களுக்கு எந்த விதமான துவாவையும் கேட்கல. ஏன்னா கேட்டுட்டாங்கன்னா நமக்காக நாளை மறுமையில கேட்க முடியாது. ஏன்னா எல்லா நபிமார்களுமே தங்களுக்கு தேவையான துவாக்களை அவங்க கேட்டு அவங்களுக்கு கிடைச்சி போயிடுச்சு. அவங்களுக்கு மறுமையில அந்த சக்தி கிடையாது. நபி அவங்க மட்டும்தான் எந்த துவாவையும் அல்லாஹ்விடத்துல கேட்காம வச்சிருக்காங்க. ஏன்னா மறுமையில நமக்காக அதை பிற்படுத்தி வச்சிருக்காங்க. இன்னும் நபி அவங்க ஒருவர் நரகத்துல இருந்தா கூட அவங்க நிம்மதியா இருக்கவே மாட்டாங்களாமா. அல்லாஹ்விடத்துல ஒவ்வொரு நபருக்காகவும் வாதாடிக்கிட்டே இருப்பாங்களாமா. ஒருத்தர் இருக்கிறாங்களேடா அல்லாஹ், அவங்களையும் வெளியே கொண்டு வந்துரு அப்படின்னு கடைசியாக நரகத்துல இருக்கக்கூடிய மனிதருக்காகவும் ரசூல்லா வாதாடுவாங்களாமா. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட உயர்ந்த உள்ளம் பாருங்க. அதுவும் மட்டுமல்ல, நாளை மறுமை நாள்ல எந்த நபிமார்களும் அல்லாஹ்விடத்துல நெருங்க முடியாது. ஏன்னா அல்லாஹ் தஆலா அப்படிப்பட்ட கோபமான பார்வையுடையவனா இருப்பான். நம்ம ரசூல்லாவை தவிர அல்லாஹ்கிட்ட யாருமே நெருங்க முடியாதான். அன்றைக்கு ரசூல்லாவை தவிர அல்லாஹ்விடத்துல பேசக்கூடியவங்க யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட உயர்ந்த உத்தம நபிக்காக நம்ம வாழ்நாள் முழுக்க செலவாத்தை ஓதிக்கொண்டே இருந்தாலும் நமக்கு பத்தாது. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இப்பவே நீங்க செலவாத்தை சொல்லிருங்க. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சையிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். அது மட்டுமல்ல, நீங்க எந்த வார்த்தையை ரசூல்லா மீது நீங்க சொல்றீங்களோ அந்த வார்த்தைக்குரிய பலன் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ ரசூல்லா மீது பரக்கச் செய்யாலான்னு நீங்க ஒரு செலவாத்தை ஓதுறீங்கன்னா அல்லாஹ் உங்கள் மீது பரக்கச் செய்வான். அது மட்டுமல்ல, நீங்க ஒரு செலவாத்தை ஒரு முறை நபிக்காக துவாவை செஞ்சீங்கன்னா அல்லாஹ் உங்கள் மீது பத்து முறை துவா செய்ய போறான், பத்து முறை செலவாத்து சொல்லுவான். அப்போ நமக்கு எவ்வளவு பலன் கிடைக்குதுன்னு பாருங்க. நம்ம காலமெல்லாம் இதை ஓதிக்கிட்டே இருக்கலாம். எனவே யாருடைய வாழ்க்கை எப்படி மாறணும்னு நினைச்சாலும் செலவாத்த கையில் எடுங்க. குறைந்தபட்சம் சின்ன செலவாத்தையாவது நீங்கள் தொடர்ந்து ஓதிக்கிட்டே வாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற செலவாத்து நம்முடைய அனைத்து கண்ணீரையும் கவலைகளையும் துடைத்தெறியக்கூடிய ஒரு செலவாத், செலவாத்துல் ஹல்லி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதின் நபியில் உம்மியத் தாஹிரி ஜக்கியி சலாத்தன் துஹல்லு பிஹல் உகது வ துஃபக்கு பிஹல் குரபு. சலவாத்தினுடைய பெயரே பிரச்சனைகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய சலவாத். இதனுடைய பொருளை கவனிங்க. அல்லாஹ்வே, தூய்மையான இரக்கத்தின் தலைவரான எங்கள் தலைவர் உம்மி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது ஸலவாத்தை பொழிவாயாக. இன்னும் அந்த ஸலவாத்தை கொண்டு எங்களுடைய பிரச்சனைகளின் முடிச்சுக்களை அவிழ்த்து எங்களுடைய துன்பத்தை நீக்குவாயாக. சுபஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு ஸலவாத்தா இருக்கு பாருங்க. அவங்களுடைய பெயரை சொல்லி எங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் நீக்கு அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு ஸலவாத்தா இருக்கு. இந்த ஸலவாத்தை இன்ஷா அல்லாஹ் நீங்கள் தினமும் நீங்கள் முப்பத்தி மூன்று முறை நீங்கள் நியத்து வச்சு ஓதிக்கிட்டே வாங்க. நீங்கள் எவ்வளோ நோயில் இருந்தாலும், எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும், ஆபத்தில் இருந்தாலும், பிரச்சனையில் இருந்தாலும் சூரியன் பட்ட பனித்துளியாய் அது எதுவுமே இல்லாமல் ஆகிரும். வரப்போகுது எனக்கு பிரச்சனை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த செலவாத்தை நீங்கள் நியத்து வச்சு தினமும் தவறாமல் முப்பத்தி மூணு முறை ஓதிக்கிட்டு வாங்க. அல்லாஹால உங்களுடைய அத்தனை பிரச்சனைகளையும் லேசாக்கிடுவான். நம் செலவாத்தை முன்னிட்டு நீங்கள் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழணும்னு நினச்சாலும் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. அல்லாஹால உங்களுடைய கைகளை வெறும் கையாக விடவே மாட்டான். எல்லாம் வல்ல அல்லாஹாலா நம் அனைவருக்குமே வாழ்நாள் முழுக்க செலவாத்தை அதிகப்படுத்தக்கூடிய நற்பாக்கியத்தை தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்களுடைய மேலான துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.